வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக அவங்கள சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அது சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வகைமைகளில் பலதரப்பட்ட எழுத்தாளர்களையும் புத்தகங்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்யக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா இரண்டாம் ஜாமங்களின் கதை. எழுத்தாளர் சல்மா அவர்கள் எழுதின இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படிங்கிற அந்த நாவலானது காலச்சுவடு பதிப்பத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. இது பழைய புத்தகம், இரநூற்றி ஐம்பது ரூபாய். இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐநூறோ அறநூறுவாயோ இருக்கலாம். சரி, சல்மா அவர்கள் மிகச்சிறந்த கவிஞர். அவர் எழுதின இந்த நாவல் எழுதப்பட்ட காலத்திலேயே மிக பரபரப்பாக பேசப்பட்டது. இப்போ சமீபத்தில் பாராளுமன்ற ராஜ்யசபா மெம்பராக வந்து இவங்க பதவியேற்க போகிறாங்க. சரி, இவங்க எழுதின இந்த ரெண்டாம் ஜாமங்களின் கதை அப்படிங்கிறது மிக பரபரப்பப்பட்ட பேசப்பட்ட நாவல் அப்படின்னு. தமிழில் இஸ்லாமிய இலக்கியங்கள் வந்து ரொம்பவே குறைவு. நம்ம இந்த சேனலை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தமிழில் இஸ்லாமியருடைய வாழ்வியலை பற்றி பேசுகிறவங்களே ரொம்ப குறைவான ஆட்கள் தான். அதில் குறிப்பாக முதன்மையாக இருக்கிறது யாருன்னா தோப்பில் முகமது மீரான். அவருடைய படைப்புகளையும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அடுத்து கீரனூர் ஜாகிர்ராஜா அவர்கள், அவருடைய படைப்பையும் கருத்தலப்பை நம்ம போட்டிருக்கோம், துருக்கி தொப்பி போட்டிருக்கோம். சரி, இதில் மூன்றாவது இடத்துல இருக்கவங்க யார் அப்படின்னா சல்மா. இவங்களுடைய இரண்டாம் ஜாமங்களின் கதை அப்படிங்கிற இந்த கதையானது இஸ்லாமிய சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை பதிவு செய்த நாவல். சரி, இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐநூறு அறநூறு பக்கம் உள்ள நாவலானது டூரேஷன், கால அளவும்பாங்க இல்லையா, ஒரு நாவலுடைய கால அளவு எப்படின்னா சில நாவல்கள் வந்து பத்து வருஷம் கூட இருக்கும். நாவல் ஆரம்பிக்கும் போது ஒரு வருஷம், முடியும் போது ஒரு பத்து வருஷம் முடிஞ்சிருக்கலாம். அப்படிலாம் நாவல் இருக்குது. ஆனால் இந்த கதையோட காலகட்டம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வருடம் தான். ஒரு ரம்ஜான் ஆரம்பித்து அடுத்த ரம்ஜான் முடியும் போது ஆரம்பிக்கும் போது நாவல் முடிஞ்சிருது. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, வஹிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணோடைய திருமணத்தில் ஏற்பாடுகள் ஆரம்பித்து திருமணம் முடிஞ்ச பின்னாடி கொஞ்ச காலத்தில் அந்த நாவல் முடிகிற மாதிரி இருக்குது. சரி, இந்த நாவலுடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண கதை தான். இந்த நாவலில் சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆழமான விஷயம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த கதையில் ஒரு மூன்று குடும்பங்கள் இருக்குது. அதாவது அக்கா, ரெண்டு தம்பிங்க. சஃபியா அவங்க தான் மூத்த அக்கா, அவங்களுடைய கணவர் வந்து சையது. இந்த சஃபியாவுடைய தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று காதர், அவருடைய மனைவி பேர் ரைமா. இன்னொரு தம்பி பேர் கரீம், அவங்களுடைய மனைவி பேர் சௌரா. சௌராவுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளை பேர் தான் ராபியா. இந்த சையது இருக்கார் இல்லையா, இவருடைய மச்சான், அதாவது தான் மனைவியோடைய மூத்த தம்பியோடைய குழந்தை தான் வஹீதா. அவங்களுக்கு யாரை கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா அக்கா மகனை தான் கொடுக்குறாங்க. இப்படி தான் அந்த கதை ஓடுது. எதுக்காக அந்த நான் கதாபாத்திரங்கள் சொன்னேன் அப்படின்னா, இந்த மூன்று குடும்பங்கள் தான் அந்த கதை முழுசு ஓடுறது. இதில் என்ன அப்படின்னா, இந்த காதர் கரீம் அண்ணன் தம்பி ரெண்டு பேருடைய குடும்பமும் ஒரே வீட்டில் இருக்குது. ரெண்டு பேருடைய மனைவியும் ஒத்துமையாக இருக்காங்க. இந்த ரைமாவும் சரி சௌராவும் சரி ஒத்துமையாக இருக்காங்க. இந்த கதையை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்குன்னா, இந்த சௌராவுடைய மகள் ராஃபியா, அவள் சின்ன பிள்ளையா இருக்கா. கடைசி வரைக்கும் அவள் சின்ன பிள்ளையா இருக்கா அந்த கதையில் வந்து. எப்படி அப்படின்னா, இந்த ராஃபியா வீட்டில் தனியாக இருக்கா. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய குடும்பங்களை பெண்களை தனியாக விட்டுட்டு போகவே மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. இது நடக்கிற காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில். இந்த கரீம் காதர் இவங்களுடைய குடும்பத்தில் பண்ணை ஆட்கள் இருக்காங்க இல்லையா, கூலி வேலை செய்கிறதுக்கு, பண்ணை வேலை பார்க்குறதுக்கு இவங்க கடை வேலை இருக்காங்க, அதில் கூலி ஆட்கள் இருக்காங்க. இப்படி அவங்களும் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பக்கத்து தெருவில் ஒரு இறப்பு வருது. ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த அம்மாவுடைய துஷ்டிக்காக இவங்கெல்லாம் கிளம்புறாங்க. யார்? ரைமா, சௌரா இவங்க கிளம்புறாங்க. தான் பிள்ளையும் கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டு உள்ளே போனோடனே இஸ்லாமிய சமூகத்தில் இன்றைக்கி உண்டு, ஆண்களை நேருக்கு நேரம் வந்து பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க. நம்மளே வீட்டுக்குள்ளே போனோம்னா கூட உள்ளே இருந்தே பேசுவாங்க. நான் பல இடங்களை பார்த்துருக்கேன். வந்து இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் போகும்போது எல்லா சொந்தக்காரங்களும் சேர்ந்து தான் போகிறாங்க. போகும்போது எல்லோரும் சொல்கிறாங்க, சீக்கிரம் நம்ம போயிட்டு வந்துடுவோம், ஏன்னா ஆம்பளைலாம் வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து இருக்கிற சிரமமாக இருக்கும், எல்லோரும் வெளியே நிற்பாங்க, நம்ம போகிற கூச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே போயிடுறாங்க. ஒரு தூக்குவாளியில் டீயை எடுத்துகிட்டு, ஏன்னா இறந்தவங்களுடைய மகளை கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க, அழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்குறக்காகவும் வந்திருந்தவங்களுக்கு கொடுக்குறக்காகவும் டீ வாங்கிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரம் வந்து அந்த இறந்தவங்களை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கடுத்து கலகலப்பாக மாறிடுது. சல்மா சொல்கிறாங்க, இந்த இஸ்லாமிய பெண்கள் வந்து அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கனால அவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து பேசினா அவ்வளவு ஜாலியாக இருக்கும். அதை விட என்ன அப்படின்னா காமம் ததும்புற வார்த்தை தான் அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பேசும்போது இந்த வயசு பிள்ளைகள்லாம் பேசுதுங்க, அவங்களுடைய காம உணர்வுகள் அவங்கள பற்றி பேசும்போது இப்படி பேசுகிறாங்க. எல்லாரும் ஜாலியாக சிரிக்கிறாங்க. பெரிய ஆட்களுக்கு இது கூச்சமாக இருக்குது. ஏண்டி இங்கே வந்து மாதிரி இதை பேசுவீங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் இங்கே தான் வந்து பேச முடியும், நம்ம ஆட்கள்லாம் எங்கே கூட முடியுது, வீட்டுக்குள்ளே வச்சு அடைச்சிட்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஜாலியாக அந்த செக்ஸுவல் ஜோக்ஸ் எல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை படிக்கும்போது எனக்கு ஒன்று ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா, இயக்குனர் ஒருத்தர் பாரதி படத்தை இயக்குனர், அந்த இயக்குனர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா ஒரு முறை பேட்டி கொடுத்தார். என்ன பேட்டி கொடுத்தார் அப்படின்னா, அவர் சென்சார் போர்டு அதிகாரியாக இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு கவனித்த விஷயம் அப்படின்னா, டபுள் மீனிங் இருக்கு இல்லையா, நம்ம சொல்கிறோம் இல்லையா டபுள் மீனிங் வசனங்கள், அதை அப்புறம் அந்த காலத்தில் சென்சாரில் கட் பண்ணிடுவாங்க.
அப்படி கட் பண்ண காலத்தில் இவர் சென்சார் போர்டு அதிகாரியாக இருக்கும்போது அதுக்கப்புறம் கட் பண்ணவே சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொன்னார். அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, வீட்டில் ஒரு சினிமா படம் போட்டு பக்கத்தில் உள்ள பெண்களை பூரா வந்து பார்க்க வச்சுருக்காரு. இவர் உட்காந்துருக்காரு. அந்த படத்தில் டபுள் மீனிங் வரும்போதெல்லாம் லைட் ஆஃப் பண்ணி தான் படம் பார்த்துருக்காங்க. ஞான ராஜசேகரன் அந்த இயக்குனர், அவர் தான் பேட்டி கொடுத்தார். டபுள் மீனிங் வரும்போதெல்லாம் எல்லாம் கப்சு பண்ணிருக்காங்க. இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. அதுக்கடுத்து இன்னொரு சீனில் வர டபுள் மீனிங்கில் அரங்கமே சிரிக்குது, எல்லா பேரும் சிரிக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இதே மாதிரி தான் திரையரங்களையும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா டபுள் மீனிங் வரும்போது எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன்னா தான் முகம் வெளியே தெரியாது. ஆண்களுக்கு இதை சத்தம் போட்டு வெளியே போட்டு சிரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெண்கள் வெளியே சிரிக்க முடியாது. இந்த மாதிரி உள்ளக்க இருக்கும்போது தான் தான் உள்ள உள்ள அந்த ஏக்கங்களை பூரா பேசி தீர்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இங்கேயும் அப்படி தான். ஏன்னா வீட்டிலேயே அடைச்சி வச்சிருந்த ஆட்களுக்கு வந்து இதை பற்றி பேச முடியாது, யார்ட்டையும் சொல்ல முடியாது, ஆண்கள்கிட்ட சொல்லவே வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது எல்லாம் ஜாலியாக பேசி சிரிக்கிறாங்க. இப்படியே இந்த கதை போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கதையில் ஒரு ரெண்டு மூணு சம்பவங்களை சொல்கிறாரு. என்னென்ன சம்பவங்கள் அப்படின்னா, அடக்கி ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படிங்கிறாங்க. அது எல்லா மதத்திலும் உண்டு. இவங்க மதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சௌராவுடைய சின்னம்மா, அந்த சின்னம்மா மைமூன் பேர். அவங்க ஆரம்பத்தில் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னா, இந்த அவங்க இறந்து போயிட்டாங்க, இந்த அங்கே ஒரு பொண்ணு இறந்துருச்சு இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தான் பிள்ளை ரொம்ப கட்டுச்சிட்டாக வளர்க்குறாங்க. அந்த சௌரா வந்து ராஃபியா வந்து அதட்டி அதட்டி வளர்க்குறாங்க. அங்கே போ இங்கே போங்கிறாங்க. என்ன காரணம்னா, அவங்களுக்கு திடீர்னு ஞாபகம் வருது, தன்னுடைய சித்தி வந்து முதல்ல அந்த மைமுனா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ண பொண்ணு வந்து அவங்க கூட இருக்க பிடிக்கல, அவன் பெரிய பணக்காரன். ஆனால் அந்த அம்மா என்ன செஞ்சது அப்படின்னா, அவனோட இருக்க பிடிக்கவில்லை. கண்ணன் கரேர்னு எப்போ பார்த்தாலும் வேர்வை நாத்தம் வடியுது, அவளால் இருக்கவே முடியலை. பெரிய பணக்காரன்னு சொல்லி கட்டி கொடுத்துட்டாங்க. அவளால் இருக்க முடியலன்னு சொல்லி தலாக் வாங்கிட்டு வீட்டில் வந்து உட்காந்துருது. இந்த தலாக் வாங்கிட்டாலே அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, யாருமே அவங்கள மதிக்கப்பட்டாங்க. ஊரில் உள்ள எல்லா பொம்பளையும் கேலி பேசுதுங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஆண்களால் இழைக்கப்படும் அநீதியை விட பெண்களுக்கு பெண்களால் இழைக்கப்படும் அநீதி தான் அதிகம். அந்த வகையில் எல்லாரும் பேச மாட்றாங்க. அந்த பொண்ணை வந்து வெளியில் எங்கேயும் கூட்டும் போக மாட்றாங்க. இப்போ இயல்பாகவே என்ன ஆகுது அப்படின்னா, தன்னுடைய காமத்தை வடிகாலுக்காக வேற ஒரு பையன் கூட பழகுறாங்க. இது ரொம்ப லேட்டாக தான் வீட்டுக்கு தெரியுது, சத்தம் போடுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மைமூன் வந்து கன்சீவ் ஆயிடுது. கன்சீவ் ஆனது தெரிஞ்ச உடனே இந்த சௌராவுடைய அம்மா என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே நொந்து போயிடுறாங்க. நான் என்ன பாவம் பண்ணேன் அல்லாவே, இப்படி எங்களுக்கு ஆக்கிட்டியே, இது யாருக்காவது வெளியே தெரிஞ்சால் என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாமல் தான் மகளை கூப்பிட்டு தன்னுடைய தங்கச்சியை பார்க்குறக்காக கூட்டு போகிறாங்க. நைட் நேரம் ஒரு பதினோரு மணிக்கு மேலே. ஏன்னா அந்த காலத்தில் பெரிய ஸ்ட்ரீட் லைட்லாம் இருக்காது, யாரும் கொஞ்சம் அவுட்டோர் பக்கம் வரமாட்டாங்க. அங்கே உள்ள ஒரு நாட்டு வைத்தியர் இருக்கார். அவங்கள்ட்ட ஒரு முந்தின நாளே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, வெளியே தெரிஞ்சால் ரொம்ப மானக்கேடு அப்படின்னோடனே அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, வைத்தியர் வந்து நாட்டு வைத்தியர் என்ன செய்வார், அவருக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பக்குவத்தில் போடுறாரு. என்ன ஆகுது அப்படின்னா, உள்ளே இருந்த குழந்தை வெளியே வருது, அந்த பொண்ணு இறந்தே போயிருது, மைமூன். இவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, மறுநாள் வந்து அவளுக்கு ஏதோ நோய் வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லி ஊரெல்லாம் சொல்லி வச்சு அதை அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வருது, இவன் அந்த அங்கிட்டு போனவில்ல இங்கிட்டு போனவில்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பெண்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. இந்த சின்ன பிள்ளைங்க சினிமா தேட்டருக்கு படம் பார்க்கக்கூடாது, ஆனால் ஆம்பளை பையங்க தைரியமாக போகிறாங்க. இந்த கதையில் இந்த ராபியாவுடைய சொந்தக்கார பையன் அகமதுன்னு ஒருத்தன், அவனுக்கும் இவளோட ஒரு ஒரு வயசு நம்ம பக்கத்தில் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து விளையாடுறாங்க. அந்த அகமது ஒரு கடத்தில் சவால் விடுறான், நான் நினச்சேன்னா இங்கே இருக்க தேட்டருக்கு போய் படம் பார்ப்பேன், உன்னால் முடியுமாடி அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வெளியே போகக்கூடாது, அதாவது வந்து வயசுக்கு வந்த பின்னாடி வெளியே போகக்கூடாது, அதுக்கு முன்னாடி சினிமா தேட்டருக்கு போகக்கூடாது, படம் பார்க்கக்கூடாது, ஹராம் அப்படின்றாங்க. இப்படி கட்டுப்பாடாக இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சௌராவுடைய தங்கச்சி பிருதௌஸ்னு ஒன்று, அவளுக்கு கட்டி கொடுக்குறாங்க. யார் கட்டி கொடுக்குறா அப்படின்னா, சௌராவுடைய கணவன் கரீம் பார்த்து ஒரு வசதியான வீட்டு பையனை கட்டி கொடுக்குறாங்க. இன்றைக்குமே நம்ம சமூகத்தில் என்ன சிக்கல் அப்படின்னா, நல்லவனா கெட்டவனா, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா அதெல்லாம் கேட்கறதே கிடையாது. அவன் வசதியாக இருக்கானா அவ்வளோ முடிஞ்சு வச்சு கட்டி கொடுத்துட்டாங்க. இங்கேயும் அப்படி தான். பிருதௌஸ் என்ன செய்கிறான்னா, அவன் கூட வாழவே பிடிக்காம தான் வீட்டுக்கு வந்துடுறான். வந்த உடனே சௌராவோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நான் பார்த்த பையனை வந்து இவ பிடிக்கலன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டால, இனி உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், நீயும் போகக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, தன்னுடைய மகள் தான் வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்படி வீட்டிலே இருக்கும்போது எப்படின்னா, தன்னியல்பாக இந்த பிருதௌஸுக்கு அவங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் ஒரு இந்து குடும்பம் ஒன்று குடியேறுது. சிவா அப்படிங்கிற ஒருத்தன் வந்து குடியேறான், குடும்பத்தோடு குடியேறான். இவளுக்கு அவனை பார்த்தவொடனே ஒரு பிடிச்சிக்கிது. ஏன்னா தனக்கு கட்டி வச்ச புருஷனோட இவன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனை டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு கடத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, சிவாவுடைய மனைவி வெளியே இருக்க போகும்போது இவ கதவை திறந்து இரவு நேரத்தில் வெளியே வந்து அவனோட வந்து பழகிட்டு இருக்கான். இது எப்போ இப்படி வர்றா அப்படின்னா, இந்த வஹீதாவுக்கு கல்யாணம் முடிக்கிறாங்க. வஹீதாவுக்கு யாரை கல்யாணம் முடிக்கிறாங்கன்னா சிக்கந்தர், அதாவது காதருடைய அக்கா மகனத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா காதருடைய அக்கா வந்து ஏற்கனவே சத்தியம் வாங்கியிருக்கா, நீ உன் பொண்ணை வந்து வேறு யார்ட்டையும் கொடுக்கூடாது. ஏன்னா அந்த காலத்து வழக்கம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியத்தில் சொந்தத்துக்குள்ளேயே முடிச்சுடுவாங்க. ஏன்னா சொத்து போயிடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் இந்துக்கள் அப்படி உண்டு தான், முறை பையனை கல்யாணம் பண்ணுறது அப்படிலாம் உண்டு. இவங்க வந்து ரொம்பவே கட்டுப்பாடாக இருக்காங்க. ஆனால் சிக்கந்தர் பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க, அவன் உருப்படாதவன், ஃபாரின் போய் பெருசாக சம்பாதிக்கலை, அங்கேயே நிறையா பொண்ணுகளோட பழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நெகட்டிவான விஷயமா சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, காதருடைய மனைவி ரைமா, அதாவது வஹீதாவுடைய அம்மாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. தான் புருஷன்ட்ட எவ்வளவோ சொல்லி பார்க்குது, வேணாங்க இந்த மாதிரி வந்து நான் நிறையா கேள்விப்பட்டேன், எனக்கு பிடிக்கவே இல்லைங்குது. ஆனால் காதர் ஒரே வாரம் சொல்லிடுறான், எங்கள் அக்காவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன், சரியில்லைன்னா பரவாயில்ல இருக்கட்டும், அதுக்கடுத்து அல்லா வீச்ச வழி அப்படின்றான். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன்னு வஹீதாவுக்குமே பயம் வந்துடுது. இவன் சரியில்லான்னு சொல்கிறாங்களே, நம்ம போய் என்னத்தை மாட்ட போகிறோமோ. இதுலையும் குறிப்பாக என்னென்னா, வயசுக்கு வந்த உடனே அவங்க நிப்பாட்டிடுறாங்க, படிப்பா நிப்பாட்டுறாங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டுறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. கொடுத்து போனால் என்ன சிக்கல் அப்படின்னா, அவன் சிக்கந்தர் வந்து இவளை வந்து முதலிரவுலே படாத பாடு படுத்துறான். இவளால் தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. அவ கூட ஒரு நல்லா பேசி வாழ்க்கையை அணுகி அதுக்கப்புறம் வந்து முதலிரவு ஒன்று நடந்தால் பிரச்சனை இல்லை. அவன் எடுத்தவொடனே ரொம்ப ஹார்ஸாக பிஹேவ் பண்ணோடனே அவளால் தாங்கவே முடியல. இதுக்கு அடுத்த கொடுமை ஒன்று இருக்குது. முதலிரவு முடிஞ்சு அதிகாலை நேரத்தில் குளிக்கிறக்காக கதவை திறக்கிறா, ரூம் கதவை திறக்கிறா. வெளியே பார்த்தா ஒரு உருவம் ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தா வஹீதாவுடைய மாமனார் சையது பக்குன்னு இருக்கு. அவர் நையாண்டே சிரிச்சுக்கிட்டே, என்ன என் பையன் பரவாயில்லையா அப்படிங்கிறாரு. இவளுக்கு வந்து மானக்கேடாக போயிடுது. அடப்பா இவன் மாமனார் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் விறுவிறுன்னு குளிக்க போயிடுறா. குளிக்க போனால் பாத்ரூமுக்கு வெளியே நின்றுக்கிட்டே இருக்காரு. ஒரு மாதிரியா சிரிக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு கட்டமும் அவளை வந்து கொஞ்சம் பாலியல் சீண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவளுக்கு ஒன்று புருஷங்காரன் எப்படி இருக்கான், இங்கே வந்துட்டு என்னடான்னா மாமனார் அநியாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்பப்போ மாமனார் நினச்சிட்டாருன்னா டீ போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி பக்கார உட்கார வச்சு தொடை வரைக்கும் கையிலேயே தூக்கி வச்சுட்டு, அந்த காலத்தில் நான் இலங்கையில் என்னென்ன வேலை பண்ணேன் தெரியுமா, எனக்கு மடம் வசம்பாதான் அது பொம்பளையிலே கிடையாது அப்படிங்கிறாரு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இவ கல்யாணம் பண்ண போன வீட்டுக்கு அடுத்த வீடு தான் இவளுடைய சித்தி வீடு, பிரதர்ஸ் வீடு. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வஹீதா வந்து இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் மாடி நின்று பார்க்குது. அப்போம்போது ஊருக்குள்ளே திருவிழா நடக்குது, பக்கத்து ஊரில் திருவிழா நடக்குது, எல்லாரும் நாடகம் பார்க்க போகிறாங்க, ஊரில் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இரவு நேரத்தில் நிசப்தமாக இருக்குது. இப்போ தான் சித்தியான பிரிதவஸ் என்ன செய்கிறான்னா, வீட்டை விட்டு வெளியே வந்து எதுக்க வீட்டில் உள்ள சிவா வீட்டுக்கு போயிடுறான். இதை வஹீதா பார்த்துடுறா. விறுவிறுன்னு இறங்கி சிவா வீட்டுக்குள்ளே கதவை மெதுவாக திறந்து உள்ளே போய் பார்த்தா ரெண்டு பேர் இருக்கிற பார்த்துருச்சு. பார்த்தோன்னே விறுவிறுன்னு வெளியே வந்துடுது. வந்தோடனே பிரிதவஸ் வெளியே வந்து சொல்கிறா, இங்கே நடந்ததை வெளியே சொல்லாத அப்படிங்கிறா. உடனே அவன் வந்து பயங்கர கோவம் வந்துடுது. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, இஸ்லாமிய பொம்பளையா, நீ வந்து இப்படி மோசம் பண்ணுறியே, நான் காலையில் எந்திரிச்ச உடனே நான் இது வந்து வீட்டில் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு போயிட்டான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத உள்ள உள்ள அவங்க அம்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரோட அம்மா அப்படின்னா பிரிதோஸோடைய அம்மா. இது வஹீதாவுக்கு தெரியாது. வஹீதா நேராக வீட்டுக்கு போயிட்டான். இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பிரிதோஸ் இறந்தே போயிடுறான். எல்லாரும் அலறி அடித்து ஓடியாராங்க. என்ன விஷயம் நடந்துன்னு யாருக்குமே தெரியலை. கேட்டால் பிரிதோஸோடைய அம்மா சொல்கிறா, இவளுக்கு வந்து நோய் சரியில்லாமல் போய் அட்டாக் மாதிரி வந்துருச்சு, வலிக்கு விழுந்து இறந்து போயிட்டான்னு ஏதோ ஒன்று கதையை சொல்லி மூடி மறைச்சிடுறாங்க. ரெண்டு நாள் கழிச்ச பின்னாடி தெரியுது அவங்க வீட்டில் என்ன நடந்துன்னு. இவங்க பேசினதை கேட்ட அந்த அம்மா என்ன சொல்லிச்சுன்னா, அவளை கூட்டு வந்து ஊருக்குள்ளே தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லி எலி மருந்தை கலக்கி பக்கத்தில் வச்சிருது. ஒன்று நீ குடிச்சு சாகு, அல்லது நான் கூட செத்து போயிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம், ஒன்று நீ இருக்கணும் அல்லது நான் இருக்கணும். வேறு வழியே இல்லாமல் பிரிதோஸ் அந்த மருந்து எடுத்து குடிச்சிடுறா. நைட்டு பூரா கனவு வருது, தான் சிவா கூட வாழ்ந்தா எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கனவோடையே இறந்து போயிடுறா.
இன்னொரு பொண்ணு மும்தாஜ் அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்குது. அதோட வாழ்க்கை நடக்கிற சிக்கல். பாத்திமா அப்படிங்கிற பொண்ணு வந்து ஒரு இந்து பையனோட ஓடி போயிடுறா. ஊர்க்காரங்கெல்லாம் ஜமாத்தில் வச்சு அவங்க அம்மாவை போட்டு அடி அடின்னு அடி துவச்சி அனுப்பி விட்றாங்க. ஊர் விளக்கம் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. அந்த பாத்திமாங்கிற பொண்ணு வந்து புருஷன் கூட போய் ஒரு ஒரு ஆண்டுகள் கழித்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து வருது. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, அல்லாஹ் கொடுத்த தண்டனை பார்த்தியா, ஒழுக்கம் மீறிட்டு போயிட்டா அப்படின்ட்டு. இதில் சிக்கல் என்னென்னா, ஆண்கள் என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம். இந்த சௌராவுடைய கணவன் கரீம்ங்கிற பையன், அந்த கணவன் என்ன செய்கிறான்னா, ஒரு தலித் பொண்ணு மாரியாயின்னு அவளை எல்லாருக்கும் தெரிஞ்சே வீட்டில் வச்சுருக்கான். அவளுக்கு வீட்டில் பொண்டாட்டிக்கிற சலுகைலாம் கிடைக்குது. அவள் தோப்பு போயிட்டு அப்பப்போ போயிட்டுலாம் வர்றான். அவள் கன்சீவ் ஆனோடனே கருக்கலைக்க சொல்கிறான். இப்படி எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே இருக்கான். தீண்டத்தகாத பெண்ணு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச அவங்க தான் இரவு நேரத்தில் தீண்டலாம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தையும் கொண்டு வச்சுருக்காங்க. ஆண்கள் என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் பெண்கள் கட்டுப்பாட்டை மீறி போகக்கூடாதுன்னு சொன்னது தான் இந்த எல்லா சமூகத்தில் உள்ள ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த நாவலில் வந்து இஸ்லாமிய சமூகத்துக்குள்ளே பெண்கள் படுற பாட்டை பூரா வந்து வரிசைக்கு எழுதியிருக்காங்க. ஒரு அறநூறு பக்கம் படிக்கிறதுக்கு வேகமாக போயிடுது. அவ்வளவு சுவாரஸ்யமாக ஒரு வருஷத்துக்குள்ளே நடந்த ஒரு கதையை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அற்புதமான நாவல். நான் சொன்னது ஒரு கால்வாசி தான். இரண்டாம் ஜாமங்களின் கதை மிக முக்கியமான புத்தகம், அவசியம் வாங்கி படியுங்கள்.